அதனாலதான் ரெகோபோத்து கிடைத்ததும் ஈசாக்கு சொன்ன சாட்சி, இது நான் உண்டாக்கினது என்றல்ல, இது கர்த்தர் எனக்கு என்று உண்டாக்கினது. கர்த்தர் எனக்கென்று. அங்கதான் என் லைஃப்ல ஆசீர்வாதம் உண்டாகும். ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, என் லைஃப் கர்த்தரால் கட்டப்படவில்லை என்றால் நான் என்ன முயற்சி செஞ்சாலும் சரி, என் வாழ்க்கையில என்ன இருந்தாலும் சரி, அந்த ஆசீர்வாதத்தை என்னால் பார்க்க முடியாது, என்னால் பலுகி பெருக முடியாது, என் தலைமுறைகளுக்கு அது நன்மையா இருக்காது. எனவே தான் சில காரியத்தை தேவன் நான் என் இஷ்டப்படி கட்டும்போது கேட்காம இடிக்கிறார், கேட்காம இடிக்கிறார். அதே நேரத்தில் ஒரு எச்சரிப்பு, சகோதர சகோதரி, சிலர் ஆண்டவர் இப்படி பார்த்துட்டு விட்டுட்டாரு, விட்டுட்டாரு. எத்தனையோ பேர் ஆண்டவர் திரும்ப திரும்ப கட்டி பார்த்தார், விட்டுட்டாரு. ஆனா இன்னும் என்ன விடலன்னா என்ன இன்னும் விசேஷமா தான் பார்த்துட்டு இருக்கிறார். ஆண்டவருடைய விருப்பம் ஒன்ன நான் கட்டாம விட மாட்டேன். உங்களுக்கு இந்த வைராக்கியம் இருக்குதோ இல்லையோ, சியோன் பேர்ல அவர் கடும் வைராக்கியம் கொண்டு வச்சிருக்கிறார். என் மேல கடும் வைராக்கியம் வச்சிருக்கிறார் சொல்றவங்க மாத்திரம் ஹல்லேலூயா. அதனாலதான் சொல்றேன், எப்பிராயீமே உன்னை எப்படி கைவிடுவே, இஸ்ரவேல் உன்னை எப்ப. அதனாலதான் யோனா கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடி பார்க்கிறாரு, விட மாட்டாரு. ஏன்னா யோனாவை கொண்டுதான் சிலதை செய்யணும்னு தீர்மானிச்சிட்டார். எலியா சமூக சூரச்செடி கீழ இருந்து போதும்னு சொல்லி பார்க்கிற விட மாட்டேங்கிறாரு, விட மாட்டேங்கிறாரு. திரும்ப திரும்ப இடிச்சு இடிச்சு என்ன விடாம பிடிச்சு வச்சிருக்கிறார்னா, எப்பிராயீமே உனக்காய் கடும் வைராக்கியம் கொண்டிருக்கிறார் என் ஆண்டவர். உன்னை தோற்கடிப்பதற்கல்ல, உன்னை வெட்கப்படுத்துவதற்கல்ல. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் இந்த காலை நேரத்தில் தேவனுக்கு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம். கர்த்தருக்கென்று எனக்கு கர்த்தருக்கென்று கட்டப்படும். எத்தனை பேர் நம்புறீங்க சிலதை கட்ட போறார்? அது கர்த்தருக்கென்று கட்டப்படும். எனக்கு செய்ய போகிற இனி செய்ய போகிறது ஒவ்வொன்றும் என் தலைமுறை தலைமுறைக்கென்று நிலைக்கும் என்று நிச்சயம் உள்ளவர்கள் மாத்திரம் கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. சிலதை தாறுமாறாக்கிட்டாரா, சிலதை சீரோ ஆக்கிட்டாரா? ஏன் ஆண்டவரை சீரோ ஆக்கிட்டீங்க? இனி உனக்கு ஒரு ஆரம்பம். அதுல ஒவ்வொன்றுக்கும் சாட்சி இப்படிதான் வரப்போகிறது. இது கர்த்தருடையது, இது கர்த்தருக்கானது, இது கர்த்தருடையது. ஹல்லேலூயா. ரெண்டாவது ஒரு காரியம், ஏன் இடிக்கப்பட்டுச்சு, ஏன் கட்டுறார்? அது கர்த்தருக்கானது. ரெண்டாவது அவர் சொல்ற வார்த்தை, இந்த நகரம் அனனியலின் கோபுரம் முதல் கோடி வாசல் மட்டும், அதாவது எங்கெங்க இடிக்கப்பட்டுச்சோ எல்லாத்தையும் கட்டுவார், எல்லாத்தையும் கட்டுவார். ஏதோ ஒரு ஏரியாவை மட்டும் கட்டி இது போதும் உனக்குன்னு சொல்லி மேலோட்டமா என்னை நிறுத்திட்டு போகிறவர் கிடையாது. நான் எவ்வளவு அழுதேனோ அந்த அழுகைக்கு பலனை கர்த்தர் என் கண்ணில் பார்க்க வைப்பார். என் வாழ்க்கையில சத்துரு எவ்வளவு இடித்தானோ அத்தனை ஆண்டவர் எனக்காய் கட்டி எழுப்புவார் நிச்சயம் உள்ளவர்கள் மாத்திரம். ஹல்லேலூயா.
ஆமே. அலங்கம் இடிக்கப்பட்ட செய்தி நெகேமியாவுக்கு கேள்விப்பட்டது. நெகேமியா கர்த்தர் சமூகத்திலிருந்து அழுறார். நெகேமியாவை கொண்டு இப்பொழுது கர்த்தர் கட்டி எழுப்புறார். வேதம் சொல்லுகிறது, அலங்கம் முழுவதும் கட்டி எழுப்பப்பட்டது. ஆமே. எல்லா அலங்கத்தை அதுல ஒண்ணு கூட மிஸ் ஆகல. இவ்வளோ ஏரியா தான் கட்ட முடிஞ்சிச்சு நெகேமியா சொல்லல. எல்லாவற்றையும் கட்டி முடித்து சொல்றார், கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணினா, கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணினா. இன்னொரு காரியம் அதுல இருக்குது. அன்னைக்கு நெகேமியாவை கொண்டு கட்டின அலங்கம் இன்னைக்கு நின்றுட்டு தான் இருக்கு. இனி கட்டுற காரியத்தை இடிக்க சத்துருவை கை வைக்க விட மாட்டார். ஆமே, ஹல்லேலூயா, ஆமே. சிலதை என் லைஃப்ல திரும்ப கட்ட போறா நம்புறவங்க மாத்திரம் உங்க வலது கரத்தை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி பாருங்க. உங்க மேல நெகேமியாவின் மேல இருந்து அதே கரம் இப்பொழுது உங்கள் மேல இறங்குவதா? கர்த்தருடைய நன்மையான கரம் உங்களோடு இருந்து உங்கள் கையை கொண்டு கர்த்தர் சிலதை அவருடைய திட்டத்தின்படி கட்டுவார். அவருடைய திட்டத்தின்படி கட்டுவார். இனி கட்ட போறது நிற்கும். இனி கட்ட போறதை சத்துரு தொட முடியாது. இனி கட்ட போறதை சத்துரு நெருங்க முடியாது. இனி கட்ட போறது உன் தலைமுறைக்கு நன்மையானது. இனி கட்ட போறது உன் தலைமுறை நிற்க வைக்க போகிறது. இனி கட்ட போகிறது கர்த்தருக்கு மகிமையானது. இனி கட்ட போகிறது விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க ஆர்ப்பரிப்போடு அபிஷேகம் பெற்ற அந்நிய பாஷைகளோடு ரிகர பலபௌ சந்தர பல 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 பலம். நெகேமியாவின் மேல் இருந்த அதே கரம், நெகேமியாவின் மேல் இருந்த அதே கரம் இது உண்மை உண்மை. கர்த்தர் வருகிறார். கர்த்தர் உனக்காய் கட்டுவார். இதோ இடிக்கப்பட்ட சகலவற்றையும் கர்த்தர் கட்டி எழுப்புவாராக. ரிபலபோ ஷியதர பலகத ரியதர பலபல ரிகபகத ரியதர பலபோ ஷியத ரிபலபோ ரியதரா ரிபலகதராதரே. ஹல்லேலூயா, ஆமென். இடிச்சதை குறிச்சு கலங்காதீங்க, கட்ட போறதை குறிச்சு சந்தோஷப்படுங்க. ஆமென். ஆண்டவர் நல்லா இருக்கிறதெல்லாம் இடிக்க மாட்டாருங்க. யோபுக்கு ஏன் ஒரு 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 பகுதியா இருந்ததை அழிக்க சாத்தான் கையில விட்டு கொடுத்தான்னு ஆண்டவர் தீர்மானிச்சிட்டார். அவனுக்கு டபுள் போர்ஷனை கொடுக்கணும். இது யாருக்கு தெரியலன்னா சாத்தானுக்கு தெரியல. சாத்தான் என்ன நினைச்சிட்டான், நான் இப்படி ஒரு திட்டம் போட்டதுனாலதான் யோபுக்கு இதை அழிக்க விட்டார்னு. இல்ல, நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் வந்த போதுதான் சாத்தானுக்கு தெரிஞ்சு, இது தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருக்கவே, இவனை இப்படி கட்டுவார்னு தெரிஞ்சிருந்தா, இவனை இப்படி நிறுத்துவார்னு தெரிஞ்சிருந்தா. இன்னைக்கு சத்தா சாத்தானுக்கு புரியல. சாத்தான் என்ன நினைச்சிட்டான், சில நேரத்துல சாத்தானை நம்மளுக்கு எதிரி அனுப்பி விட்டது. ஆமா, சாத்தான் நினைச்சிட்டா நம்மளை அழிப்பதற்கு. நானா ஒரு நாள் வரும்போது அவன் சொல்லுவான், இது தெரிஞ்சிருந்தா நான் கையே வச்சிருக்க மாட்டேன். ஹல்லேலூயா, ஆமே. சாத்தான் நினைச்சா யோபுவின் சாட்சி இல்லாம போக பண்ணணும்னு. ஆனா கர்த்தர் நினைச்சா யோபுவின் சாட்சி ஏன் வருக வர பேச பண்ணணும். ஆமே. யோபின் சாட்சி இன்னைக்கும் பேசப்பட காரணம் யோபின் வாழ்க்கையில கர்த்தர் அனுமதித்த இடிக்கப்பட்ட சூழ்நிலை. அப்படியானால் இயேசுவின் நாமத்தில் இந்த காலை நேரத்தில் தைரியமா சொல்றேன், உங்க சாட்சியை தலைமுறை தலைமுறையை பேசும்படி கர்த்தர் இன்னைக்கு அனுமதிக்கப்பட்ட சூழ்நிலைக்காக நன்றின்னு சொல்றவங்க மாத்திரம் கைகளை தட்டி ஹல்லேலூயா. என் இயேசுவே நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு தஞ்சம் அவரே, என் இயேசுவே, நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு நான் நம்பும் தெய்வம், நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா. என் நம்பிக்கை, என் நம்பிக்கை வீணாக போகாதே. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று என் நம்பிக்கை வீணாக போகா. இந்த வார்த்தை சொல்லுங்க. வறண்டு போன வாழ்வானாலும், வறண்டு போன வாழ்வானாலும் அவர் நிச்சயமாக செழிக்க செய்திடுவார். கசந்து போன கசந்து போன வாழ்வானால் அவர் நிச்சயமாக மகிழ்ச்சியாக்கிடு. ஒரு விஷயம் கூட, வறண்டு போன வறண்டு போன அவர் நிச்சயமாக கசந்து போன கசந்து போன வாழ்வானாலும் அவர் நிச்சயமாக மகிழ்ச்சியாக்கிடு. சொல்லோ, துளிர் விடாத துளிர் விடாத வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக துளிர்க்க செய்திடுவார். இடிந்து போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக. இப்ப சொல்லுவோம், இயேசுவே என் இயேசுவே, நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு தஞ்சம் அவரே. என் இயேசுவே, நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு நான் நம்பும் தெய்வம், நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா. என் நம்பிக்கை வீணாக போகாதே. நான் நம்பும் தெய்வம், என் நம்பிக்கை, என் நம்பிக்கை. எத்தனை பேர் உண்மையா பாடினீங்க? வறண்டு போன வாழ்வானாலும் சிலர் அந்த ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் பாட மாட்டாங்க. அதுக்கு அடுத்து அவர் நிச்சயமாக. முதல்ல சொல்லுங்க, சாத்தான் கேட்க சொல்லுங்க. வறண்டு போன வாழ்வானாலும் சத்தமா, வறண்டு போன வாழ்வானாலும். ஆமா, ஏன் நான்லாம் சொல்றேன், நீங்களும் சொல்லுங்க, வறண்டு போன வாழ்வானாலும் பரவாயில்ல. ஹல்லேலூயா. ஏன் பரவாயில்ல? அவர் என்னை துளிர்க்க செய்வார், அவர் என்னை செழிக்க செய்வார். ஆமென். அவர் அறியாமல், அவர் அனுமதிக்காமல் சத்துருக்கு என் தலைமுடியில ஒன்ன கூட தொட முடியாது. ஹல்லேலூயா. ஏங்க, தேவன் எனக்குன்னு ஒரு திட்டத்துல ஒரு சோதனை அனுமதிக்கிறார்னா முடிவு தேவன் ஏற்கனவே எழுதிவிட்டார் என்பதை மறந்துடவே கூடாது, மறந்துடவே கூடாது. நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் நாம படிச்சதுனால யோபுக்கு இப்படி ஒரு முடிவு இருக்குங்கிறது தெரியும். ஆனா யோபுக்கு அது தெரியுமான்னு கேட்டா தெரியல. நாற்பத்தி ஓரு அதிகாரம் யோபு நிலைமை ஒரே நிலைமை, ஒரே அதிகாரத்துல அது ஒரே வசனத்துல எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டார்.
அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், சாத் சத்துரு யோபின் வாழ்க்கையிலே கை வைத்து ஒவ்வொன்றா இடிப்பதற்கு ஒரு அதிகாரம் முழுவதும் எடுத்தார். ஒரு அதிகாரம் முடிஞ்சு அடுத்த ரெண்டாவது அதிகாரத்துல சரீரத்தில் கை வைக்கிறார். ஆனா ஆண்டவர் எல்லாத்தையும் திரும்ப கொடுக்கிறதுக்கு ஒரே வசனம் தான் எழுதினார். ஆமே, எல்லாத்தையும் திருப்பி போட எனக்கென்று ஒரு இரவு போதும், எல்லாத்தையும் திருப்பி மாற்ற எனக்கென்று ஒரு காலை போதும், எல்லாத்தையும் திருப்ப கொண்டு வர எனக்கென்று ஒரு நாள் போதும் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட தெய்வத்தை ஆராதிக்கிற ஜனமே, ஆமென், இடிக்கப்பட்டதை குறித்து கலங்காதீங்க. கட்ட போறதை குறிச்சு பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, கட்டப்பட்டதும் இன்விடேஷன் கார்டை எனக்கு கொண்டு வாங்க. சொல்றீங்களா? அடுத்த ஆகஸ்ட்குள்ள கொண்டு வந்துடும். ஆமென். இன்னையிலேருந்து அஸ்திபாரம் போட போறாரு, அவர் கட்டுவார். பிளானை மாத்தாதீங்க, திட்டத்தை அவர் கையில கொடுத்துருங்க. என் தேவன் என்னை கட்டுவார்னு சொல்றவங்க எல்லாரும் எழும்பி நிற்கலாமா தேவ சமூகத்துல? ஹல்லேலூயா. ஆமென். பிரதிஷ்டை பண்ணும்போது எப்படி ஆர்ப்பரிப்பீர்களோ அந்த ஆர்ப்பரிப்போடு இப்பொழுதே ஆராதியுங்கள். கர்த்தர் கட்டி எழுப்புவார். அவர் கையில விட்டு கொடுத்துருங்க. அவர் கட்டும்போது நீங்க இடையில கொண்டு பிளானை கொடுக்காதீங்க. அவர் பிளான் போட்டாரு, அந்த பிளான்ல கட்டுவார். அதுல இந்த வாசல் கிழக்கு பக்கமாக தான் இருக்கணும் இப்படியெல்லாம் சொல்லிட்டலாம். அவர் எந்த பக்கத்துல வச்சாலும் உங்களுக்கு நல்லாதான். உலகம் இந்த பக்கத்துல வச்சாதான் உனக்கு வாஸ்து சரின்னு சொல்லும்ல, அதை மாறி தான் என் ஆண்டவர் செய்வார். அது மாதிரி இல்லை, அதுக்கு மாறி. நீங்க இந்த சைடு வைக்கலாம்னு சொல்லுவீங்க, ஆண்டவர் இந்த சைடு வைக்கலான்றார். நீ இங்க கல்லு போடுன்னு சொல்லுவீங்க, ஆண்டவர் வேற ஒரு இடத்துல கல்லு போடுன்னு சொல்லுவார். ஆமா, இந்த இடம் வாஸ்து சரியில்லை, இதுதான் வாஸ்து சரி. ஆமே, சாத்தா இப்படி இப்படி தான் கொண்டு வருவான், இப்படி இப்படி தான் கொண்டு வருவான். இந்த நாளில் நீங்க அஸ்திபாரம் போட்டீங்கன்னா செட் ஆகாது. ஏன்? இன்னைக்கு நாள், இன்னைக்கு தான் அஸ்திபாரம் போடணும். இது கர்த்தருடைய நாள், இது கர்த்தருடைய காரியம். இது எனக்குன்னு கட்டப்படுறது கிடையாது, இது அவருக்குன்னு கட்டுறார். அவர் என்ன செய்யணுமோ செய்யட்டும் என்று நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி, என் இயேசுவே நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு தஞ்சம் அவரே. என் இயேசுவே நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு தஞ்சம் அவரே. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா, என் நம்பிக்கை வீணாக போகாதே. நான் நம்பும் தெய்வம், ஆமே, என் நம்பிக்கை. இப்ப பாடுவோம். வறண்டு போன வாழ்வானாலோ.